வணக்கம் கைஸ். இன்றைக்கி ஒரு பெரிய விஷயம் பண்ண போகிறோம். என்னென்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இது எங்கள் அப்பாவோட கனவு. சுமார் அவர் 15 வயசு வரைக்கும் ஒரு கண்ட்ரியில் ஸ்டே பண்ணியிருந்தார். ஸோ ஆல்மோஸ்ட் ஒரு 40 இயர்ஸ் ஆச்சு. அவர் ரொம்ப நாளாக வந்து அந்த கண்ட்ரிக்கு திருப்பி போகணும், நான் பார்க்கணும் அப்படின்னு சொல்லி ரொம்ப ஆசையாக இருந்தார். ஸோ லைக் அதுக்கான வந்து அதுக்கான நாள் இன்றைக்கி தான் நமக்கு வந்து வாய்ப்பு கிடச்சிருக்கு. கடவுளோட அருளால் எல்லாம் அப்படியே ப்ராப்பராக அப்படியே பேலன்ஸ்டாக எல்லாம் கரெக்டாக சூப்பராக போயிட்டுருக்கு. நம்ம எங்கே போகிறோம், என்ன பண்ணுறோம் அப்படின்றத ஃபுல்லாக நம்ம வீடியோவில் பார்த்துக்கிட்டே இருங்க. ஸோ கொஞ்சம் அறக்க பறக்க அறக்க பறக்க இருக்கும். ஸோ என்னென்னு பார்த்துக்கலாம். எங்கே போகிறோன்றத ரிவீல் பண்ணுறேன். இது எப்படின்னா வந்து it's my full of dad's dream. இது என்னோடய அப்பாவோட கனவு. இதுதான் வந்து நம்ம வீடியோட டாப்பிக்கு, என் அப்பாவின் கனவு அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோவை வந்து கண்டினியூ பண்ணுறேன். ஸோ இதுக்காக ஹெல்ப் பண்ணவங்க வந்து பிரபு அப்படின்றவர். அதுக்கப்புறம் அவரோட ஃப்ரெண்டு ஒருத்தர் கூட வந்திருக்கிறாரு, அவர் பேர் விக்ரம்.
இன்ட்ரடியூஸ் பண்ணிக்கோங்க, இன்ட்ரடியூஸ் பண்ணிக்கோங்க.
அதுக்கப்புறம் எங்கள் அப்பா, நான், இவங்க 4 பேர் சேர்ந்து தான் இந்த பயணத்தை வந்து நம்ம வந்து தொடங்குகிறோம். ஸோ அந்த பயணத்தில் என்னென்னலாம் இருக்குது, என்னென்னலாம் நம்ம பார்க்க போகிறோம், என்னென்ன மாதிரி விஷயங்கள் நம்ம சந்திக்க போகிறோம் அப்படின்னு விஷயங்கள் எல்லாத்தையும் நம்ம வீடியோவில் ரெகுலராக பார்த்துக்கிட்டே இருங்க. அதே மாதிரி நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Biker Uncle channel, ஓகேவா? இதுதான் என்னோடய சேனல் நேம். ரெகுலராக பாருங்கள்.
எது?
பின்னாடி ஏரியா கைஸ், நம்ம ட்ரிப்பை வந்து இப்போ நம்ம லைட்டாக ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம்.
சரி சரி.
இப்போ எங்கே போக போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஏர்போர்ட்டுக்கு போகிறோம். நம்மளோட சென்னை ஏர்போர்ட்டு. ஸோ அங்கேருந்தான் நம்மளோட பயணம் ஸ்டார்ட் ஆகுது. அதுக்கு முன்னாடி நம்மளோட லக்கேஜஸ்லாம் இருக்குது, அதெல்லாம் எடுத்துகிட்டு போகிறதுக்காண்டி 2 காரில் போகிறோம். ஸோ இன்னொருத்தரோட கார் வந்து ரஹ்மான், நம்மளோட ஹாஸ்டலில் தான் இருக்கிறாரு, நம்மளோட ஹாஸ்டல் மேட் அப்படின்னு சொல்லிக்கலாம். ஸோ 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 வேறு என்ன நிறையா ஷோ வரும், நீங்கள் அதை பற்றி எதுவும் யோசிச்சுக்காதீங்க. ஒரு பதட்டமாகவும் இருக்குது, அதே டைமில் ஒரு சைடு சந்தோஷமாகவும் இருக்குது. இல்லை எப்பயுமே வந்து அப்பா தான் வந்து பிள்ளைங்களோட கனவை நிறைவேற்றி வைப்பாங்க. எனக்கு எங்கள் அப்பாவோட கனவை நிறைவேற்றி வைக்கிறதுக்கு வாய்ப்பு கிடைச்சதுக்கு கடவுளுக்கு முதல்ல நன்றி சொல்லணும். நான் இது லைக் கொஞ்ச நாளாக ஏன் போடலை அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நான் ஒரு வீடு கட்டிக்கிட்டு இருந்தேன். அது கட்டி முடிக்க டிலே ஆகிட்டு இருந்துச்சு. ஸோ அதனால தான் வந்து என்னால் வந்து எதுவும் பெருசாக அப்லோட் பண்ண முடியல வீடியோஸு. இனிமேல் நம்மளோட வீடியோஸ் ரெகுலராக இருக்கும். நான் எங்கெங்கெல்லாம் போகிறேன், என்னென்னலாம் பண்ணுறேன் அப்படின்ற விஷயங்கள் உங்களுக்கு கண்டிப்பாக நான் ஷேர் பண்ணுறேன். ரெகுலராக சேனலை பாருங்கள். மறக்காமல் நீங்கள் மற்றவங்களுக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணி அவங்களுக்கு என்கரேஜ் பண்ணுற மாதிரி எனக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி என்கரேஜ் பண்ணிங்கன்னா கொஞ்சம் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்.
ஆமாம், இது ஸ்பீட் பிரேக்கர் இருக்கிறத மறந்துட்டேன். பைக்கில் வந்தால் தெரியும், காரில் வர்றதுனால ஒரு கன்ஃபியூஷன் தான், வேறு ஒன்றும் இல்லை. சரி காய்ஸ், நம்ம வந்து ஏர்போர்ட் ரீச் ஆகிட்டோம் காய்ஸ். ஸோ அந்த நாளை வந்து நம்ம இங்கேருந்து ஸ்டார்ட் பண்ணுறோம். ஸோ இனி கடவுளோட பிளெஸிங்ஸ்லாம் நம்ம அடிக்கடி ஃபாரின் ட்ரிப் போகிறதுக்கு கடவுள் நமக்கு ப்ளெஸ் பண்ணணும். அதே மாதிரி நீங்களும் உங்களோட பிளெஸ்ஸிங்ஸும் உங்களோட சந்தோஷத்தையும் என்கிட்ட பகிருங்க, கமெண்ட் பண்ணுங்கள், ரெகுலராக நம்ம சேனலை பாருங்கள். அதுக்கப்புறம் வேறு என்ன ஒரு என்னென்னா ஒரு எந்துவாக இருக்குது, ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு இதில் இருக்குது. ஸோ என்ன சொல்கிறதுன்னு தெரியல. ஏர்போர்ட்டை ரொம்ப நாள் இங்கேருந்து வேடிக்கை பார்த்துட்ருப்பேன், ஃப்ளைட்டு போகிறது வர்றதையும். ஸோ இப்போ மறுபடியும் ஃப்ளைட்டில் ஏற போகிறோம் அப்படின்னு நினைக்கிறப்ப கொஞ்சம் நல்லா தான் இருக்குது. நான் ஆக்சுவலாக ஒரு 10 இயர்ஸ் முன்னாடி, 10-12 இயர்ஸ் முன்னாடி இதில் தாய்லாந்து ட்ரிப்பு போயிருந்தேன். எங்கள் அப்பா கூட தான் போயிருந்தேன். இதே மாதிரி தாய்லாண்டு, சிங்கப்பூர், மலேசியா. அப்போ அதே மாதிரி இந்த வாட்டியும் எங்கள் அப்பாவோட தான் ஃபாரின் ட்ரிப்பு போகிறேன். லிட்டரலி வெரி ஹாப்பி எங்கள் அப்பாவை நான் கூப்பிட்டு போகிறது. அவரோட காசில் தான் போகிறேன்னு வச்சுக்கோங்களேன். என்ன தான் அவரோட காசில் போகிறதுனாலும் அதுக்கான நேரம் இப்போ கிடச்சது வந்து ரொம்ப நல்லா இருக்குது. இங்கே பார்ப்போம். D6 D6 D5. Okay, so we have reach D5.
யாரா நீங்க? உங்களை எடுக்கவா எல்லாத்தையும்? ஏன் வீடியோ எது போட்டிருக்கா? பேக்ரவுண்ட் வாய்ஸ் மாதிரி போட்டுருவீங்களா? இதே எல்லாம் வேறு போடுவீங்களா? Background voice. உங்கள் பேக்கிங்கில் நான் கிளம்புவீங்களா?
இது இது இந்த இந்த ட்ராலியை அங்கே வச்சுட்டு அந்த
இங்கே அவெல்லாம் கூட்டம்லாம் இருக்காது, நீ பாட்டுக்கு இருக்காரு.
ஆ ஃபோட்டோ எடுக்க ஃபஸ்ட் நல்லா இருக்கான் பார்ப்போம்.
இங்கே இரு, திருப்பிக்கவா?
இதே நல்லதாக இருக்கு.
இல்ல இரு வரேன்.
ஆ
இரு இதெல்லாம் வேற இது போட மாட்டேன். சும்மா சொல்லுவாங்க.
Guys, நம்ம தாய் ஏர்வேஸில் ஏறியாச்சு. Is our flight. Academy எங்களோட கனவு ஸ்டார்ட் ஆகுது, எங்கள் அப்பாவோட ஆசை. ஸோ இங்கேருந்து 3 ஹவர்ஸ் நம்ம வந்து பர்மாவை ரீச் ஆயிடுவோம்.
என்ன பல்ல வச்சு போகணும், பல்ல வச்சு போகணும்.
ஆ,
அமைத்தி அமைத்தி.
யார்?
அமீன்ஸ்
அதெல்லாம் யாருக்கும் எடுக்காதீங்க.
எதுக்கு இன்னும் நியூஸ் தெரிய இருக்கும்போது
ஆ ஆ ப்ரோ ப்ரோ
வைக்கலாம், வைக்கலாம், அதை வைக்கலாம். நான் கையில் வச்சுக்கலாம். அது
அதை வச்சுக்கோங்க. சரி, இதை போய் கையில் வச்சு. நம்மளோட மியான்மார் பயணம் இன்று ஆரம்பித்தது. இன்றைய நாள் ஆகஸ்ட் 2, 2025. ஃப்ளைட்டில் ஏறி உட்காந்தாச்சு தாய் ஏர்வேஸில். ஸோ நம்மளோட இன்டர்நேஷ்னல் ட்ரிப்ஸ் இங்கேருந்து ஸ்டார்ட் ஆகுது. All will be good. எல்லாம் நல்லதே நடக்கும், நல்லபடியாக நடக்கும். கடவுளுக்காக நன்றி. ஸோ நம்மளோட வரவங்க இவங்க தான். என் அப்பா, அவர் பேர் விக்ரம், அதுக்கப்புறம் இருக்கிறவர் பிரபு. ஸோ நமக்கு ஜன்னல் சீட்டு கிடச்சிருச்சு. எப்போனாலும் நமக்கு ஜன்னல் சீட்டு தான்ப்பா, அப்புறம் நம்ம வீடியோ எடுக்க வசதியாக இருக்கும். It's 9:45. The flight is about to take off.
Here you can stand by for safety demonstration.
ကျေးဇူးပြုနာစပါခင်ဗျာ။ခရီးသည်များဘေးရန်နဲ့ကင်းရှင်းစေရန်အတွက်လေယာဉ်ပေါ်တွင်ပါရှိသောအရေးပေါ်အခြေအနေတွင်အသုံးပြုပစ္စည်းများအကြောင်းရှင်းပြပေးမှာဖြစ်ပါတယ်။ကျေးဇူးပြု၍သေချာစွာနားဆင်ပေးပါရန်မေတ္တာရပ်ခံအပ်ပါတယ်။ Ladies and gentlemen, for your own safety, we will now demonstrate the use of the safety equipment carried on this aircraft. Time ခါးပတ်ကိုပတ်ရန်အတွက်ခါးပတ်ခေါင်းကိုတက်ကလေးကဲ့သို့ထုံးရမှာဖြစ်ပြီးတင်းကျပ်စေရန်ကြိုးစားအောင်ဆွဲပါ။ခါးပတ်ကိုဖြုတ်လိုပါကတက်ကလေးကိုဆွဲမာရမှာဖြစ်ပါတယ်။ Fasten your seatbelt by inserting the metal tip through the buckle, tighten by pulling the strap to unfasten lift the catch.
so வரலாமா வரலாமா வரலாமா? மேலே மண்டையில் ஒரு முடி வேறு தூக்கலாக இருக்குது, அது பெருசாக கண்டுக்காதீங்க.
လေယာဉ်တွင် လေဖိအားလျော့နည်းမှုကြောင့်အောက်ဆီဂျင်မျက်နှာစွပ်များပြုတ်ကျလာပါကအောက်ဆီဂျင်မျက်နှာစွပ်ကိုချက်ချင်းဆွဲယူလိုက်ပါ။ဤမျက်နှာစွပ်များကိုမိမိပါးစပ်နှင့်နှာခေါင်းတွင်အုပ်လိုက်ပြီးအသက်ကိုပုံမှန်ရှူသွင်းရမှာဖြစ်ပါတယ်။မိမိကိုယ်ကိုအသက်ရှင်ပြီးမှသာကလေးငယ်နှင့်အခြားသူများကိုတပ်ဆင်ပေးရမှာဖြစ်ပါတယ်။ If there is a drop in cabin pressure, oxygen mask will drop down in front of you. Pull the mask. Place it over your nose and mouth and breathe normally. Attend to yourself first before helping others, including children. ခရီးသည်တို့၏ထိုင်ခုံအောက်တွင်သို့မဟုတ်ထိုင်ခုံလက်တန်းမီများအောက်တွင်သက်ကင်အင်္ကျီများရှိပါတယ်။အရေးပေါ်အခြေအနေတွင်သက်ကင်အင်္ကျီကိုခေါင်းပေါ်မှဆွဲချလိုက်ပြီးကြိုးစတွင်ရှိသောကလေးကိုတပ်ဆင်ပါ။တင်းကျပ်စေရန်ကြိုးစားအောင်ဆွဲပါ။လေဖြည့်သွင်းရန်အတွက်ကြိုးနီစအောင်ဆွဲရမှာဖြစ်ပါတယ်။သက်ကင်အင်္ကျီတွင်ထပ်မံလေဖြည့်သွင်းသောလေမှုတ်သွင်းတံနှင့်မှောင်သောအခါမြင်နိုင်ရသောမီးလုံးငယ်တစ်ခုပါရှိပါတယ်။အရေးပေါ်အခြေအနေအတွက်မဟုတ်ဘဲသက်ကင်အင်္ကျီများကိုမူလနေရာမှဖယ်ရှားခြင်းမပြုပါရန်နှင့်ထိုသို့ဖယ်ရှားခြင်းပြုလုပ်ပါကပြင်းထန်သောပြစ်ဒဏ်သတ်မှတ်ချက်ရှိကြောင်းသတိပြုကြစေလိုပါတယ်။ Your life vest is under your seat or under your armrest. To use it, leave it over your head and secure the strap round your waist. Tighten by pulling the strap. Inflate your life vest only at the exit just before leaving the aircraft by pulling on the red tag. Your life vest has a mouthpiece for further inflation and a life for attracting tension. Please do not remove the life vest from the cabin unless there is emergency.
நம்ம அந்த மலை தான்,
Removal of the life vest is a serious offense. အရေးပေါ်ထွက်ပေါက်များသည်လေယာဉ်ဘေးနှစ်ဖက်တွင်ရှိပါတယ်။ဆိုဖာထွက်ပေါက်များသည်လေယာဉ်ရှေ့တွင်ထွက်ပေါက်နှစ်ပေါက်၊အလယ်တွင်ထွက်ပေါက်နှစ်ပေါက်နှင့်နောက်ဘက်တွင်ထွက်ပေါက်နှစ်ပေါက်ပျော်ရွှင်ဖွယ်ရာခရီးစဉ်တစ်ခုဖြစ်ပါစေကြောင်းဆုမွန်ကောင်းတောင်း လိုက်ပါတယ်။
நம்ம அந்த மலைக்கு அந்த பக்கம் தான் இருக்கிறோம்.
Thank you for your attention and wish you a pleasant flight.
கண்டிப்பாக அவங்க சொல்கிற இன்ஸ்ட்ரக்ஷன்லாம் பெருசாக கண்டுக்க மாட்டோம். கடவுள்கிட்ட வேண்டி கடவுளுக்கு நன்றி சொல்லுவோம். முருகருக்கு நன்றி, இயேசுநாதருக்கு நன்றி, சிவன், பெருமாள், பார்வதி, எல்லாம் எல்லா கடவுளுக்கு நன்றி. வாய்ஸ் கேட்கலன்னா நான் வந்து வாய்ஸ் ஓவர் போடுறேன், நீங்கள் அதை பற்றி கவலைப்படாதீங்க. ஸோ நம்ம பர்மா பயணம் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. ஃப்ளைட் எடுத்தாச்சு. இப்போ இதுலேருந்து ஒரு 3 மணி நேரத்தில் நம்ம தாய்லாந்து இறங்கிடுவோம். ஸோ டெய்லியும் நம்ம மொட்டை மாடியிலேருந்து ஃப்ளைட்டு ஏறது இறங்குறதையும் வேடிக்கை தான் பார்த்துட்டு இருந்தோம்.
ஸோ ரொம்ப வருஷம் கழித்து மறுபடியும் ஃப்ளைட்டில் ஏறி ட்ராவல் பண்ணுறதுன்றது கொஞ்சம் சந்தோஷமாக தான் இருக்குது. அதே போல் எங்கள் அப்பாவோட கனவை நிறைவேற்றுறேன்றது நினைக்கிறப்ப I am literally very happy. So I'm feeling so happy. நம்ம நிறையா படிச்சிருக்கோம், இருந்தாலும் நம்ம கூட இருக்கவங்களோட லைக் கனவை நிறைவேற்றுன்றது, அவங்க ஆசையை நிறைவேற்றுன்றது சும்மாவான விஷயம் கிடையாது. ஸோ பாருங்க, ஹாப்பியாப்பா?
ரோடு
ஆ
விடுதலை தான் இருக்குது.
ஆமாம்,
போட்டு.
அவ்வளோதான். அப்படியே காக்கா மாக்கா இங்கே பாருங்க, அப்படியே ஸ்லாண்டிங்காக இருக்குதா? அவ்வளோதான், வானத்தில் ஏறியாச்சு. ரொம்ப நாள் அப்பா மிதக்க ஆரம்பிச்சிட்டோம். அங்கே பாருங்க, ஒரு நாள் நம்ம கீழே சுற்றிக்கிட்டு இருந்தோம், இப்போ மேலே சுற்றுறோம். நம்ம வீடு தெரியுதா? இந்த நடுவில் ஆறலாம் அந்த மலை பக்கமாக போனால் நம்ம வீடை பார்க்கலாம். இல்லை, நம்ம அந்த மலை பக்கமாக போகலை. நைஸ். அப்படியே மேலே தூக்கிக்கிட்டு போகிறாங்க. அப்படியே ரோலர் கோஸ்டரில் மேலே ஏறுற மாதிரி இருக்கும். என்ன விக்ரம், எப்படி இருக்குது தேட்டர்?